ஹாய் ஹலோ, வாங்க மீன் விற்கிறதுக்கு வந்துக்கிறேன். யாருக்கெல்லாம் மீன் வேணும்? மீன் வந்து கூறு போட்டு விற்கிறோம். எடை போட்டு விற்கலான்னாக்கா நம்மக்கிட்ட எடை தராசு இல்லை. அதனால் வந்து மீன் வந்து கூறு போட்டு விற்க போகிறேன். யார் யாருக்கு என்ன மீன் வேணுமோ வாங்கிக்கோங்க. இப்போ வந்து நான் கூறு கட்டுறேன். இது வந்து காசிமேட்டு மீன். இது பார்த்தீங்கன்னா எறா. எறா வந்து யாருக்கு வேணும்? எறா பிரியாணி செய்யலாம், அப்புறம் எறா தொக்கு செய்யலாம், எறா கிரேவி பண்ணலாம், இல்லை எறா ரசம் கூட வச்சுக்கலாம். ஒன்றும் தப்பு கிடையாது. சரியா? உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நீங்கள் வச்சுக்கலாம். இந்த அலாரம் வேறு. ஓடியாங்க ஓடியாங்க, மீன் மீன் போனால் வராது, பொழுது போனால் நிற்காது. காசிமேட்டு மீன். வாங்க வாங்க, சீக்கிரம் வாங்க. காசிமேட்டு மீன் கூறு நூறுரூபாவே தான். வாங்க. இது வந்து பாறை மீன். பாறை மீன் ரொம்ப விலை ஜாஸ்தி. அதனால் வந்து மூணு பீஸ் நூறுரூபா தான் எடுங்க. ப்ரைஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது. அள்ளுது பாருங்க. காசிமேட்டில் போய் உங்களுக்காக வாங்கின்னு வந்துக்கிறேன். எறா, நெத்திலி, பாறை மீன் க்ளீன் பண்ணி வச்ச மீனே வந்து உங்களுக்கு மூணு பீஸ் நூறுரூபாய்க்கு கொடுத்துக்கிறேன்னா பார்த்துக்குங்க. ரொம்ப வந்து விலை கம்மியான இதில் கொடுத்துக்கிறேன். வாங்க வாங்க, சீக்கிரம் வாங்க. இதெல்லாம் வேறு நான் க்ளீன் பண்ணணும் வேறு. நான் அப்போ க்ளீன் பண்ணி என்ன ஆக போதும். இந்த மூணு மீனை எடுத்துக்கின்னு முந்நூறுரூபா கொடு. முந்நூறு.
எவ்வளோம்மா அது? கூறு.
ஏன் ஆம்பளைங்கெல்லாம் மீன் கடைக்கு வர மாட்டாங்களா?
எவ்வளோம்மா அது மீன்?
நூறுரூபா அது.
என்னம்மா நூறுரூபான்ற?
ஆ,
பார்த்து குறைச்சி சொல்லுமா, எவ்வளோ அது?
இது காசிமேட்லேருந்து வாங்கிட்டு வந்த மீன்.
ம்
அதனால் வந்து ஒரே ரேட்டு தான்.
சரி.
நம்ம வந்து எடை போட்டு தரல. என் கை பாரு எவ்வளோ அகலமாக இருக்குது இந்த கை. இந்த கையால் வாரி கொடுக்குற மீன்.
ஆ
அதனால் வந்து நம்ம கை எப்பவுமே தாராளமாக தான் இருக்கும்.
ம்
நூறுரூபாய்க்கு பாரு எவ்வளோ மீன் குதுன்ட்டு.
சரிம்மா, பார்த்து கம்மி பண்ணி கொடு.
கம்மி பண்ணி வேணும்னாக்கா வந்து ஒரு மீன் வேணும்னா போடுறேன்.
இறா எவ்வளோ?
எறா நூறுரூபா தான்.
என்னம்மா ஒரு பத்து பீஸ் கூட இல்லை, அது போய் நூறுரூபான்றியாம்மா?
விலை அப்படி விற்கிது இப்போ இருக்கிற விலைவாசி அந்த மாதிரி.
பார்த்து கம்மி பண்ணி கொடுக்கலாம் இல்லைம்மா?
சரிந்தா ஒரு மீன் போ ஒரு எறா போட்டு தரேன், எடுத்துக்கோ. நூறுரூபா கொடு. என்னத்துக்கு காலையில்
சரி, ஒரு ஐம்பது ரூபா வாங்கிக்கிறியாம்மா?
ஐம்பது ரூபாய்க்கெல்லாம் மீன் எங்கன்னா வருமா? ஆ, ஃப்ரெஷ் மீன் இது.
சரி, உனக்கு வேணாம் எனக்கு வேணாம், ஐம்பது ரூபா கொடுக்குறேன்.
யாருக்கும் வேணாம் விடு, நானே எதுவுமே குழம்பு வைக்கிறேன்.
சரி, அது மத்தி
இது மத்தி கிடையாதுப்பா. நீ எந்த ஊர்ப்பா நீ முதல்ல?
அப்போ என்ன மீனும்மா அது?
இது நெத்திலி மீன்.
ஓ சரி.
ஒரே பாரு, முள்ளே இருக்காது, ஒரே மாதிரி இருக்குது பாரு, முள்ளே கிடையாது.
அப் ஆமாம்மா. அப்படியா?
இப்படி இது எத்து இப்படி க்ளீன் பண்ணி போட்டால் முடிஞ்சு போச்சு வேலை, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
ஆ சரிம்மா. அது எவ்வளோம்மா? அது அது
அப்படியே மசாலா போட்டு ஃப்ரை பண்ணிட்டு சாப்பிட வேண்டியது தான். பாரு, சிக்ஸ்டி ஃபைவ்.
ஏம்மா, அது வந்து அப்படியே நூறுரூபாவா அந்த டப்பாவோட?
இது வந்து விற்கிறதுக்கு வச்சுக்கிறேன். இதோ போட்டுக்கிற மாதிரி இதோ கூறு. அதுதான் வந்து நூறுரூபாய், இதுதான் நூறுரூபா.
ஓ, அது நூறுரூபா இல்லையா? டப்பாவில் இருக்கிறது நூறுரூபா இல்லையா?
இது வந்து நூறுரூபா கிடையாது, இது ஆயிரம் ரூபாய்.
இதில் உள்ளதான் நூறுரூவாவா?
இது
அம்மா அநியாய விலை விற்கிறியாம்மா?
ஆயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கிட்டு வந்துக்கிற காசிமேட்லேருந்து கடல்லேருந்து இப்போ தான் வந்து ஃப்ரெஷ்ஷாக இறக்கியே இறக்கி எடுத்துன்னு வரேன். அங்கேருந்து வேற கூடையில் இது கூடையில் வச்சு தலைமால வச்சு தூக்கின்னு வந்தேன்.
சரி பார்த்து போட்டு கொடுமா.
வேணும்னா வாங்க, அடுத்து அடுத்து அடுத்த ஆளுக்கு அடுத்த கஸ்டமர் இருக்கிறாங்க. வா, மீன் வேணுமா?
சரி பார்த்து.
வாங்க வாங்க, எடுங்க, நூறுரூபா தான்.
சரி
சும்மா என்னப்பா இப்படி பேரம் பேசின்னு வந்து?
என்னம்மா ஏ மூணு இது வாங்க போகிற மாதிரி நெக்ஸ்ட் டைம் வர வரேம்மா. நீ பார்த்து கம்மி பண்ணி கொடுத்தனா நான் வாங்க வேண்டியதெல்லாம் நான் அடுத்த டைமு.
சரி, மூணு எடுத்துக்கோ, இரநூத்தி ஐம்பது ரூபா கொடு போ.
ஆ இரநூத்தம்பது ரூபாவா? சரி, இர இரநூறுபா வாங்கிக்க, முடித்துக்கோ. உனக்கு ஏன் வேணாம் எனக்கு வேணாம், இரநூறுபா.
அதெல்லாம் இல்லை, எனக்கு வந்து அசலே வரல. இரநூத்தி ஐம்பது ரூபா நல்லா இருக்குது.
சரி வரலையா?
மீன் வந்து ஃப்ரெஷ் மீன். இந்த பாரு, கடல்லேருந்து அப்படியே தேவி எடுத்துன்னு வந்து க்ளீன் பண்ணி யார் கொடுப்பாங்க?
ஆ ஆமாம்.
இரநூத்தி ஐம்பது ரூபாய் க்ளீன் பண்ணி யார் கொடுப்பாங்க சொல்லு? எல்லாம் க்ளீன் ஆகுது. இந்த இதையும் வந்து கிள்ளி காமிச்சிட்டேன், ஒன்றுமே கிடையாது.
ம்
இந்தா வச்சுக்கோ, போய் சாப்பிடு புள்ள குட்டியோட.
சரிம்மா. அது நீங்கள் எல்லா மீனும் இப்போ ஒரு துண்டு போட்டு விற்கிறீங்களே, அது மொத்தமாகவே வந்து வாங்கினா நூறுரூவா நூறுரூவா தான்.
சரி இந்தா ஆயிரம் ரூபாய் எடுத்துக்கோ, ஆயிரம் ரூபாய் கொடு.
ஆயிரரூபாவா?
ஆயிரம் ரூபாய். இது ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூபா, இது ஒரு ஆயிரம் ரூபாய். மொத்தம் எவ்வளோ ஆச்சு?
சரி
மூணாயிரத்தி ஐநூறுரூபா கொடு, எடுத்துக்கோ. நானும் வே வீட்டுக்கு போகிறேன், வே வியாபாரம் முடிச்சுட்டு சீக்கிரம்.
அம்மா, எனக்கு ஒரு மாதம் சம்பளத்தை கேட்குறியா? ஒரு நாளைக்கே மூ முந்நூறுரூபா தான். நீ வந்து வந்து மூவாயிரூவா கேட்டால் நான் என்னம்மா பண்ணுறது? ஆ ஒரு மாதம் சம்பளத்துக்கு நான் வேலைக்கு போகணுமே.
வா போ, எனக்கு வேலை இருக்குது, வாங்கலாம் கிளம்பு. நான் போகிறேன், அடுத்த ஏரியாவுக்கு போகிறேன் நான்.
சரிம்மா, நூ நீ அது வந்து
ஐயோ, அடுத்த ஏரியாவுக்கு போகணும் நான்.
ம்
போயிட்டு அங்கே வேறு கஸ்டமர் வேறு இப்போ க்ளீன் பண்ணி எத்தனை வர சொல்லிக்கிறாங்க.
சரிம்மா. வந்து இது அது ஒரு ஐம்பது ரூபாய்க்கு கொடு. இதில் ஒரு ஐம்பது ரூபாய்க்கு, அது அது ஒரு இருபது ரூபாய்க்கு கொடு.
ஐம்பது ரூபாய்க்கெல்லாம் வராது. இருபது ரூபாய்க்கா? இதெல்லாம் கத்திரிக்காவா இது? இருபது ரூபாய்க்கா?
ஏம்மா இருபது ரூபாய்க்கு போட்டு கொடுமா, ஒரு பீஸு ரெண்டு பீஸு. அந்த அந்த என்ன மீன் இது? நெத்திலி மீன் இருபது.
சரியான ஆளாகிறீ நீ.
ஏம்மா துட்டு இருக்குது தானேம்மா வாங்க முடியும். நம்மளுக்கு எவ்வளோ அது இருக்கோ கட்டுப்படி ஆகுதோ அதுதான் வாங்க முடியும். இந்த
அங்கேருந்து தலை மேலே இவ்வளோ வெயிட்டு தூக்கின்னு வந்து பொம்பளை அங்கேருந்து வந்து இங்கே காசி மேட்லேருந்து எத்தனை வந்து விற்கிறேன்.
ம் சரி, நெக்ஸ்ட் டைம் வந்தால் வந்து ஆயிரம் ரூபாய்க்கு வா.
ஐம்பது ரூபாய்க்கு கேட்குறியே நீ.
அம்மா நெக்ஸ்ட் டைம் வந்தால் நான் வந்து வா ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கிட்டு போகிறேம்மா. ஊர்லேருந்து விருந்தாளிலாம் வராங்க, என்ன வந்து வாங்கிட்டு போகிறேன். என்ன உன் நம்பர் என்ன இருந்தாலும் உன் ந ஓ
நல்லா வாங்கிடுவேன். சரியான கஞ்ச பிசினாரே வருது. காலையில் சேர்ந்துக்குது பாரு கிராக்கி.
சரி, உன் நம்பர் தான் கொடுக்குறீங்களா?
நம்பரா?
இல்லைம்மா, ஒரு வீட்டுக்கு ஊர்லேருந்து விருந்தாளி வராங்க, ஃபோன் கீன் பண்ணி உங்களுக்கு சொல்லுவேன்ல, இது வேணும் அந்த மீன் வேணும் இந்த மீனுன்னு.
ஒன்றும் நீ வாங்க தேவை கிடையாது. இப்போவே வந்து இந்த ரவுண்டு வாங்குறதுக்கு பேரம் பேசினுக்கிற. உன்னை விருந்தாளி வந்துட்டா நீ வாங்கிடுவ. நம்பர் இல்லை ஒன்றும் இல்லை, மீன் எடுத்துன்னு ஓடு.
நம்பர் இருந்தால் கொடுங்க, நைட்டு ஏதோ பேசலாம்.
நைட்டுக்கு பேசுவியா?
இல்லைம்மா, மீன் என்ன ரேட்டுன்னு கேட்பேன்ல மொதல் நாள், நாளைக்கு என்ன ரேட்டு, இன்றைக்கி என்ன.
ஆமாம் கேட்பேன். நைட்டில் ஃபோன் போட்டு மீன் முட்டை போடுதா குஞ்சு பெருக்குதான்னு கேட்பியா?
ஆ என்னம்மா இப்படிலாம் பேசுகிறீங்க? நல்ல நல்ல ஒரு ஃப்ரெண்ட்லியாக பேசலாம்ல. நம்பர் இருந்தால் போகும்போது கொடுத்துட்டு போங்க.
நான் மீன் விற்கிது வேறு ஏரியாவுக்கு போனேன். நான் டைம் ஆச்சு, கிளம்புறேன் நான்.
சரி, அப்படியா? சரி, இது இதை மட்டும் போடுங்க.
டைம் இல்லை. ம்
எவ்வளோ எவ்வளோ ஆச்சு மொத்தம்?
இரநூத்தி ஐம்பது ரூபா கொடுப்பா.
சரிம்மா.
ம் சரி விடு.
ஆ ஓகே. ஆ சரி.
மீன் மீன் வாங்கம்மா வாங்க மீன்.
ம்.